உரிமைக்காக போராறது ரெண்டாவது வந்து காலம் கால்த்தி இப்போ ஒரு விவாதத்தை தொடங்கி சொல்றதுல எனக்கு விருப்பம் ஏன்னா பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கிறதை விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படுது அதையே நோக்கி நான் நடந்துட்டு இருக்கேன் இந்த விவாதத்துக்கு நான் வர அப்படியே கிடையாது அவருடைய

இசையை எப்படி பயன்படுத்துறாங்க அது யார் யாருக்கு போயிட்டு அது உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கு அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை கோர்றாள் அதுல உள்ள நியாயம் அடுத்ததுல உள்ள விவாதங்களை விவாதித்து தான் எடுக்கிறது சொல்லியிருக்காரு சொல்றீங்க நியாயமானது ஏன்னா படத்தை போடுறதை வந்து தான் ஆனாலும் இங்க ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும் ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பயிலாவிலேயே இருக்கு அந்த புரட்டக்கால் இருக்கிறதுனால வேண்டிய அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து அவங்க கேஸ் போடுறாங்க அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரல வரும்போது அதை பத்தி சொல்ல முடியும் ஏன்னா ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதர் நாம வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன்

கண்டிப்பாக என்னுடைய என்னுடைய உரிமையை நான் பறிப்போகும் போது நான் குரல் கொடுக்கிறேன் ஆனால் அதை அதை எடுத்துகிட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான வலு உள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க வாய்ப்பு வரணும்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறவங்க நாங்கள் அமைதியே இருக்காங்க அவ்வளோதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலயும் அது யாருக்காக இருந்தாலும் சரி அது தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது இருக்கட்டும் இசையமைப்பாளராக இருக்கட்டும் அவங்களுக்கான உரிமைக்காக போறாங்க அதுல எவ்வளவு நியாயம் இருக்கிறது நீதிமன்றத்தில் விவாதத்தில் இருக்கும்போது நம்ம அதை பத்தி சொல்றது வந்து முறையாக இல்ல அப்படி இல்ல கிடையாது தப்பு செய்யறதுல பெரியவங்க யாரும் தப்பு செய்யும் தப்புதான் தப்பு இல்லை அவர் கொடுங்கன்னு கொடுங்க கேட்கிறாரு தான்

சொல்லலாம நைட்டு கேட்டு வர மாட்டீங்கன்னா ஒரு வார்த்தை கேட்பீங்க இல்லையா அவ்வளவுதான் இங்க பிரச்சனையே என் வார்த்தை நீங்க உபயோகப்படுத்துறீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேன்னு கேட்கிறாரு அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில வச்சு கேக்குறாருன்னா அவர் தொடுத்த வழக்களையும் கொடுத்த அறிக்கையையும் அல்லது அவர் போட்ட கேச வச்சுதான் முடிவு பண்ண முடியும் வெளியில இருந்துட்டு ஒரு நதிக்கரையில உட்காந்துட்டு நதிக்குள்ள கணக்கு போடவே முடியாது முதல்ல இது ஒரு காலம் தாழ்த்தி போன ஒரு வழக்கு சரிங்களா இது ஏற்கனவே கடந்த நாற்பது வருஷமா இருபது வருஷமா பேசிட்டு இருக்காங்க நீ நானா பேர் நான் பெருசா நீ பெருசா பேசிக்கிட்டு இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கணும் எங்க இந்த காழ்ப்புணர்வு தொடர்ந்துச்சு எனக்கு தெரியாது வேடிக்கை பாக்குற மாதிரி இருக்கா இருக்கும் தொடக்கத்திலே நான் இல்ல சார் இல்ல தொடக்கத்திலே நான் யாரு நான் என்ன சொல்றேன் உருவாக்கவே முடியாது பாடல் எழுதுனா மட்டும் தான் ஒரு உருவாக்க முடியும் ஒரே ஒரு விஷயம் எழுத்து எவ்வளவு ஒரு கவிஞனுக்கு முக்கியமோ அதே போல இசை ஒரு இசை முக்கியம் நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படி கிடையாது நீங்க பேர் வைக்கிறீங்க இப்ப கூட சொன்னேன் பாட்டுக்கு இசையே இசைக்கு பாட்டாங்கும் போது நான் படத்துக்கு பாட்டுன்னு போறவேன் என்னை விட்டுருக்கேன் சொல்றேன் நீங்க என்னை ஒரு பக்கம் சாக்கிய ட்ரை பண்ணிட்டு இருங்க என்னை என்னை ஒரு பக்கம் என்னை ஒரு பக்கத்து ஆளாக பார்க்க முயற்சி நண்பரே என்னை ஒரு பக்கத்துக்கு ஆளாக பார்ப்பதற்கு முயற்சி முயற்சிப்பதையும் முதல் குற்றம் சரியா அது எப்போதும் செய்யாதீங்க நடுநிலைமையாளர்கள் என்பது ஒரு தரா தராசு இருக்கு இரண்டு தட்டு இருக்கு அந்த இரண்டு தட்டையும் காலியா வச்சுட்டு சரியா இருக்கலாம் பார்த்ததுக்கு அப்புறம் இலையை போடுங்க வந்து வைக்கலாம் பொருளை வைக்கலாம் நாம நோக்கமே இவரு இவருக்கு பேசுவார் இவரு இவருக்கு பேசுவார் முதல்ல இந்த மனப்பான்மையிலிருந்து ஒருத்தர் கேள்வி கேட்கறதை நிறுத்திக்கு அதுதான் நல்லது

சம்பந்தம் இல்லாமல் இன்னொரு ஒரு வியாபாரத்துக்கு இப்ப இளைய சார் பாட்டை வந்து ஒரு வியாபார நோக்கமா தான் நீங்க எடுத்து பயன்படுத்துறீங்க போது எல்லாரும் சும்மா அந்த அந்த படத்துல அந்த காட்சியில எடுத்து வைக்கிற பொருளுக்கு கூட காசு கொடுக்குறீங்களே அப்ப என் கற்பனையும் வந்துட்டு இருக்குது என்று குறைந்தபட்சம் பட்சம் அனுமதியாவது கேட்கலாமே கேக்குறது வந்து எனக்கு தப்பா தோணல ஆமா இல்ல ஒண்ணு அவரு நிறைய பாடல்கள் பதிவாகிட்டு இருக்குது அது போல பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அதனால நீங்க கேட்கறாரு ஒருவேளை பிற்காலத்துல நம்மளும் கேட்டுக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை என்னமே எல்லாருக்கும் வரலாம் கேட்கவும் தொடங்கலாம் இல்ல நிறைய பேர் வந்து கேட்டுட்டு கூட பயன்படுத்திக்கலாம் நிறைய பாட்டு இல்லையே இளையராஜா சார்கிட்ட பல படங்கள்ல அனுமதி பெற்று அதை பயன்ப பயன்படுத்தியிருக்காங்க அதுக்கு போய் அது வளர்ந்து போடவே இல்லை பணம் கேட்டாரா வாங்கினாரா கொடுத்தாரா நமக்கு எதுவுமே தெரியாது ஆனால் குறைந்த பட்சம் என்னிடம் அனுமதி கிடைக்கணும் தெரியல அவ்வளவுதான்

ஒரு அதுதான் நான் நான் மறுபடியும் ஒரேன் இப்போ இது நீண்ட காலமா தொடர்ந்து எனக்கு தெரியாது ராஜா சாருக்கும் வகையமரன் சாருக்கும் வைரமுத்து இருக்கும் என்ன தெரியுமா சரியா பிரிஞ்ச காரணத்தை சினிமாவில் யாரால சொல்ல முடியுமா நான் கேக்குறது ஒரே கேள்விதான் இவர்கள் மூணு பேருக்கும் பிரிஞ்ச காரணமா அங்க நடந்ததுக்கான நிகழ்வுகள் தொடக்கம் யாருக்காவது தெரியுமா முடியும் இப்படிதான் முடியுங்கறத மனுமானமா சொல்ல முடியுமா